வணக்கம், APJ அருள். அன்பர்களே, வள்ளலார் கண்ட பெருவெளி என்பது சமய மத மார்க்கங்களில் சொல்லப்பட்ட வெளிகள் இல்லை. சமய மத மார்க்கங்களில் இந்த வெளி பற்றி சொல்லியிருக்கும் பொழுது சமய அன்பர்களோ மத அன்பர்களோ மற்ற மார்க்கத்து அன்பர்களோ இந்த பெருவெளி பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
சொல்லாத போது.
எல்லோரும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் ஆதாரங்களுடன் வள்ளலார் கண்ட பெருவெளி பற்றி அவர் பாடலில் உள்ளதை இங்கு காண்போம். பெருவெளி எத்தகையது, பெருவெளி எங்கு உள்ளது என்பதை பற்றி தனது பாடலில் சொல்லுவதை மொத்தமாக காண்போம். கணக்கு வழக்கு அது கடந்தது பெருவெளி, வெளியெல்லாம் விளங்கும் பெருவெளி, கரை இல்லாது ஓங்குவது ஒன்றான ஒன்று பெருவெளி, பெருவெளியில் ஜோதிமயமே உள்ளத்தே அருவுடைய பெருவெளி, உறைந்த அனுபவ பெருவெளி, நிறை ஒளி வழங்கும் ஓர் வெளியே, வேதம் ஆகமம் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, சமயங்களைக் கடந்த தனி பொருள் வெளி, மதங்களைக் கடந்தது பெருவெளி சுட்டுதற்கு அரிதாம், ஆறு அந்தத்து நிறைஜோதி அதற்கு அப்பாலும் விளங்கும் வெளியாகும். பெருவெளி உரைமனம் கடந்தது. பெருவெளி தனி வெளியாகும். அது தனி இயற்கை வெளி என்கிறார். மனம் இடம் கொண்ட தெய்வங்களுக்கு அப்பால் விளங்கும் வெளியாகும். தகர மெய்ஞான தனி வெளி என்கிறார். பெருவெளி அளப்பதற்கு அரிது. தத்துவங்களை சாக்கிரங்களை கடந்தது. பெருவெளி என்பது ஆனந்த அனுபவ வெளி, குறி குணங்கள் கடந்த வெளி. பெருவெளி உற்றுதற்கு உற்று அறிதற்கு அரியது. புறம் புறப்புறம் அகம் அகப்புறம் விளங்கும் பெருவெளி.
மற்ற வெளிகள் எல்லாம் கடந்து அதன்மேல் அப்பாலும் உள்ளது, அதன்மேல் அப்பால் உள்ளது. பெருவெளியில் எல்லாம் தோற்றுவிக்கப்படுகிறது. அருட்பெரு வெளியில் அமர்ந்துள்ள அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதியார் எங்கே வீற்றிருக்கிறார்? இந்த பெருவெளி முழுவதும் அருட்பெருஞ்சோதி. கோடிக்கணக்கான விண்கள் அடங்க விளங்கும் பெருவெளி. இந்த பெருவெளியில்தான் கோடிக்கணக்கான விண்கள் அடங்கியுள்ளது என்கிறார். ஓங்கும் பிண்ட அண்டங்கள் தாங்கும் பெருவெளி. பூதவெளி, பகுதிவெளி முதல் எல்லா வெளிகளும் விளங்கும் பெருவெளி. மற்ற வெளிகள் ஏழும், அதாவது சமயங்களில் சொல்லப்படுகின்ற ஏழு வெளிகளும் கலந்து கரையும் தாய் வெளிதான் பெருவெளி. வெளிக்குள் வெளிகிடந்து விளங்குகிறது இந்த பெருவெளி. மௌனம், நாதம், துரியம் கடந்தது பெருவெளி. எல்லா இடங்களும் நீக்கமர ஒளியான வெளி. இவ்வெளியில் சிவமே, சிவமயமே. ஓங்கிய அவ்வெளிகளை தன்னுள் அடக்கும் வெளியாய் கண்டமெல்லாம் கடந்து நின்று அகண்டதுமாய் அதுவும் கடந்தது. எல்லாம் கொண்டு மேலும் கொள்வதற்கு இடம் கொடுக்கும் ஒரு வெளிதான் பெருவெளி. ஒளி, உணர்வு, நிறை, விளைவு, சுத்த அறிவு எல்லாம் சிவமே பெருவெளி. மெய் பொய் இல்லா வெளி சுத்த அறிவான வெளி. வெளிப்புறத்து ஓங்கும் விளக்கமே, அகத்தே விளங்கும் ஓர் விளக்கமே. பழுத்த பெரியவரும் உற்று அறிதற்கு அரியது. இவைதான் இன்னும் பெருவெளியை பற்றி வள்ளற்பெருமான் பாடலிலே நமக்கு விளக்கமாக சொல்லியுள்ளார்கள். அன்பர்களே, பெருவெளி இதுதான் என்று எந்த ஒரு இடத்தையும் சுட்டி காட்ட முடியாது. பெருவெளி என்பது அந்த எல்லாம் தன்னுள் கொண்ட அந்த ஒரு பெரிய வெளி. இறைவனே அதில் அந்த பெருவெளியில், அந்த பெருவெளி அமைந்த சுகவெளியில் இறைவன் வீற்றிருக்கிறான் என்றால் இறைவனே பெருவெளி. இறை ஒளி எங்கும் நீக்கமற நிறைந்து உள்ள அந்த ஒளிக்கு பெயர்தான் பெருவெளி என்கிறோம். இது ஒரு குறிப்பிட்ட இடத்தையோ சுட்டி காட்டுவதான ஒரு வெளி என்று சொல்லுவது எந்த வகையில் நியாயமாகும்? சத்தியஞான சபை என்னுள் கண்டனன். வள்ளலார் மார்க்கத்தில் அக அனுபவமே உண்மை. வெளிப்புறத்தில் உயிரிடத்தில் தயவு செலுத்துகின்ற அந்த நற்செய்கைகள் மட்டுமே வள்ளலார் மார்க்கத்தில் புறத்தில் உள்ளது. இறைநிலை, உண்மை கடவுளின் நிலை, கடவுளிடம் அருள் பெறுதல், சாகா வரம் பெறுதல் அனைத்துமே உள்ளத்தே நாம் அனுபவிக்கின்ற அனுபவமே என்ன நாம் இங்கு உணர வேண்டும். வள்ளலார் கண்ட சுத்த சன்மார்க்கம் என்பது வெளிப்பட்டுள்ள சமயமோ மதமோ மார்க்கங்களோ இல்லை. வெளிப்பட்டுள்ள எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாய் விளங்குகின்ற ஒரு சத்திய பொதுவான நெறியாக உள்ளது என்பதை நாம் உணர்வோம். நன்றி. APJ அருள்.